திருப்பாடு.
என் கூட எத்தனை அடி தண்ணி தெரியல.
பாட்டு
புள்ளிங்க ஓவர் சந்தோஷமா இருக்குதுங்க. எதனா கோல் மூட்டை வேலை பண்ணி விட்டு வந்துடலாம். பசங்களா பசங்களா,
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம். கவர்மெண்ட் ஸ்கூல் எந்த பச எந்தெந்த பசங்கப்பா?
அண்ணா
ஆ அப்படி உக்காருங்க. தனியார் ஸ்கூல் எந்தெந்த பசங்கப்பா?
நாங்க தானா?
ஏம்பா நடுவில் ஒரு சேர் எடுத்து போடுவா. நான் தரையில இப்போ உட்காரத்துக்கியா? ஆ ஆ வணக்கம்பா.
வணக்கம் நடுவுல. வணக்கம்பா வணக்கம்பா வணக்கம்பா.
ஆ ஏன் இனிய தமிழ் மக்களே, இப்போது உங்கள் ஸ்கூல் பெஸ்ட்டா இவங்க ஸ்கூல் பெஸ்ட்டாக பட்டிமன்றம் போட போகிறோம். வணக்கம். இப்போ வந்து அருமை குழந்தைகளே, பெருமை குழந்தைகளே, உங்களை என்ன உங்கள் இந்த போட்டிக்கு என்னை நடுவராக சேர்த்ததுக்கு நன்றி. வருங்கால தூண்களே, வருங்கால மான்களே, இப்போ நீங்கள் பேச போகிறீங்க, நான் அதை கேட்க போகிறேன். ஃபஸ்ட்டு யார் பேசுகிறது? முதலாவதாக அரசு பள்ளியிலேருந்து பேசுங்கப்பா. யார் பேசுறது?
அனைவருக்கும் வணக்கம். நடுவருக்கு வணக்கம்.
வணக்கம்.
அரசு பள்ளி மாணவர்கள் கில்லி, குளத்தில் இருப்பது அள்ளி, சிவத்தில் இருப்பது பள்ளி, நாங்க சொல்லி அடிப்பது கில்லி. எனவே அரசு பள்ளி மாணவர்களே கில்லி கில்லி.
நன்றி குழந்தைகளே. அடுத்ததாக தனியார் பள்ளி பேசுறது கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நடுவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
தனியார் பள்ளி மாணவர்களே தங்க கம்பி, நாங்க ஆடுவது கும்மி, நாங்க அடிச்சா அழுதுடுவ விம்பி. தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கெத்து, எங்க கிட்ட நீரே இருக்குது சொத்து.
நன்றி நன்றி. இருங்க இருங்க கட் பண்ணு கட் பண்ணு. நன்றி நன்றி. விவசாயிக்கிட்ட இருக்குது எருமை, உங்களுக்கு வே மாணவர்களுக்கு வேணும் பொறுமை. உங்கள் பேச்சு ரொம்ப அருமை. இதுவே இதோட நிறுத்திக்கலாம் உங்கள் பெருமை.
ஆ கை தட்டு தட்டு.
மோளங்காட்டா.
நடுவர் அவங்க ஆளு பேரு வள்ளி, நடுவர் வாங்கி குத்தாரு மல்லி, அவன் வேங்களுக்கு வில்லி.
டேய், எங்க குடும்பத்துல கொல்லி வச்சுட்டு போடாதீங்களாடா பசங்களா.
வெளியில போடுறான்.
எங்க ஸ்கூல்ல உப்புமா, சேமியா, கிச்சடி எங்க ஸ்கூல்ல போடுறாங்க. நாங்க பஸ்ஸில் போவோம், கார்ல போவோம், பைக்கில் போவோம், முடிஞ்ச ஏரோப்ளேன்ல போவோம்டா. நாங்க
முட்டை போடுறாங்க, சோறு போடுறாங்க, கலர் பென்சில்லாம் வாங்கி தராங்க. ஃப்ரீயாகவே எங்கள் ஸ்கூலில் நிறைய பென்சில் அதெல்லாம் வாங்கி தராங்க.
ஓகே.
ஓகே கரெக்டாக.
ஏய், எங்க கே எங்க ஸ்கூல்ல கேண்டீன்ல நாங்க பிரியாணி, குஸ்கா, பாஸ்புடி சாப்பிட்டு ஃபாஸ்டா போவோம்டா.
ஆ இப்போ ஏந்து நின்று மாறி மாறி கை கை கலப்பு.
இரு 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 இரு.
கண்ணுங்களா இப்படியே பேசுனா என்ன அது? யாரு பேசுனா அச்சு காட்டுங்கடா.
வராதில.
ஏய்
விட்டுருங்கடா, விட்டுருங்கடா.
எங்க பட்டிமன்றத்துக்கு வந்து எங்களை நீ குறை சொல்ற?
ஏய், போடுறா.